வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்லேருந்து. ஒரு ரெண்டு நண்பருங்க என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு விதமாக கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் வந்து நான் வந்து யாரும் கோபமாக பேசுகிறதுக்கோ இல்லை யார் மனசை கஷ்டப்படுறதுக்கோ புண்படுறதுக்கோ நான் பேசலைங்க, சரிங்களா? அவர் வந்து என்கிட்ட கேட்டார் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நம்ம வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். இங்கே உள்ள சவுதி அரேபியாவில் உள்ள வேலைவாய்ப்பு நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஒரு சில நண்பர்கள் வந்து அந்த வந்து வேலைவாய்ப்பு கேட்டு அவர் நண்பருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சவுதி அரேபியாவில் வேலை இருக்குது, நீங்கள் கிளம்பி வரந்தா இந்த கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓகேங்களா? அந்த நண்பர் அங்கேருந்து எனக்கு கால் பண்ணி பேசியிருக்கப்ப நானும் வந்து கால் பண்ணி பேசியிருக்கேன். மெசேஜ் அப்டேட் பண்ணியிருக்கோம். இங்கே எவ்வளோ சம்பளம், எந்த இடம், எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு அந்த நண்பர் கேட்டாப்புல என்கிட்ட ஒரே கேட்டாப்புல ரெண்டு விதமாக கேட்டாப்புலங்க, சரிங்களா? ஒன்று வந்து நான் எதுக்கு உங்களுக்கு நான் பணம் கொடுக்கணும், சரிங்களா? அந்த வார்த்தை ஒன்று. நான் நினச்சேன்னா இந்த மாதமோ இல்லை நாளைக்கோ நான் வந்து நான் இறங்கிடுவேன் சவுதி அரேபியாவில், என் நண்பர் இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டுன்னு சொல்லியிருந்தாப்புல, சரிங்களா? நான் வந்து ஒரே ஒரு அவருக்கு வந்து இந்த வீடியோ மூலமாக பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கு தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? நான் யாரும் வந்து கஷ்டப்படுத்துங்க, யார் மனசை நான் துன்படுத்த வரல, சரிங்களா? விருப்பம் இருக்கவங்க இதில் வரலாம், விருப்பம் இல்லாதவங்க வந்து தேவை விருப்பம் இல்லாதவங்க அவங்க வந்து இந்த இல்லைங்க எனக்கு வந்து கட்டுப்படி ஆகுதுங்க, எனக்கு இது இல்லைங்க, நான் வேறு இடத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன், இல்லை ஏதோ ஒன்று சொல்லலாம், சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து இவர் வந்து எனக்கு பணம் கொடுக்க போகிற கிடையாதுங்க, சரிங்களா? இவர் வந்து எனக்கு பணம் கொடுத்து நான் வீடு வாசல் கட்டி நான் வந்து ஒரு இடம் வாங்கி நான் வீடு வாசல் கட்டி அதில் தான் இவர் கொடுக்க போகிற பணத்தில் தான் நான் வந்து வாழ்ந்துட போகிறேன் கிடையாதுங்க, சரிங்களா? முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து ஓட்டு வீடுல தான் நான் இருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷமாக நான் பிறந்ததுலேருந்து இன்ன வரையும் ஓட்டு வீட்டில் தாங்க இருக்கேன், சரிங்களா? நான் யாரை ஏமாற்ற நினச்சிருந்தாலும் நான் ஏமாற்றி ஆளை எங்கிட்ட வேணால் நான் இறக்கி விட்டு நான் பணத்தை சம்பாரிச்சிட்டு நான் ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம், இல்லை ஒரு நகையோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு செஞ்சு போயிடலாம், சரிங்களா? நான் வந்து வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ப ஒரு பதினஞ்சு வயசு வரையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை வெட்டி அங்கிட்டு இங்கிட்டு பார்க்க போக ஆரம்பித்தேன், சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வெளிநாடு வாழ்க்கைன்னு வந்தேன். வெளிநாடு வாழ்க்கையிலும் சம்பாரித்தேன். அப்புறம் வந்து சில இதில் நானும் சொல்கிறேன், நானும் ஏமாந்தாலும் தான் நானும் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இப்போ என்கிட்ட கேட்டார், நான் எதுக்குங்க உங்களுக்கு பணம் கொடுக்கணும், பண்ணணும், செய்யணும்? நான் வந்து சவுதியில் வந்து இத்தனை வருஷம் நான் இருந்திருக்கேன், வேலை பார்த்துருக்கேன், எனக்கு சவுதி லைசன்ஸ் இருக்குது, எனக்கு அரபி தெரியும், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டணும் வந்து போது நான் இவ்வளோ அமௌண்ட்டு கட்டினேன், திரும்ப திரும்ப நான் எப்படிங்க அமௌண்ட்டு கட்ட முடியும், பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. நான் நினச்சேன்னா வந்து நாளைக்கே வந்து இறங்கிட முடியும், என் நண்பர் இருக்காப்புல, இந்த மாதமே வந்து இறங்கிட முடியும், என் நண்பர் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தாங்க நான் சொல்கிறேன். அதான் வந்து நண்பர்னா சவுதி அரேபியா பொறுத்தவரை நண்பர் எப்படி பழக்கமாகறாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒன்று வந்து நம்ம காலேஜ் டியூட்டி, இல்லை ஸ்கூல் டியூட்டி, இல்லை வந்து ஹாஸ்பிட்டலு, இதை வேறு ஏதோ சூப்பர் மார்க்கெட்டு, ஷாப்பிங் மூலம் எங்கிட்ட போகும்போது ஒரு சில நண்பர்கள் நமக்கு பழக்கமாகுவாங்க, தமிழ் நண்பர்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று நான் தஞ்சாவூர், திருச்சி, இல்லை புதுக்கோட்டை, சென்னை, கோயம்புத்தூர், இல்லை ஈரோடு, இந்த மாதிரி உள்ளவங்க வந்து இங்கிட்டு வேலை பார்க்கும்போது இந்த மாதிரி உள்ளவங்க தான் நண்பர் பழக்கமாகுவாங்க, சரிங்களா?
அப்படிங்கும்போது வந்து அவர் சொன்னாப்புல, இந்த மாதிரி வேலை இருக்குது, நீங்கள் கிளம்பி வந்தால் வாங்க, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. இவர் ஊருக்கு போய் ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த ஊரில் உள்ளவர். அவர் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணவர். அப்போ என்ன, நான் அதை தான் கேட்குறேன், உங்கள் நண்பரும் சொல்கிறீங்கள, உங்கள் நண்பர் சொல்கிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு வருஷம் வச்சுக்கிறோம்னு சொல்லி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு வருஷமாக உங்கள் நண்பர் சவுதிக்காரங்க விசா கொடுத்துருக்க மாட்டாங்களா உங்களுக்கு? சவுதிக்காரங்க உங்கள் நண்பருக்கு ஒரு வருஷமாக நீங்கள் ஊரில் இருக்கீங்களே, ஒரு வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஒரு விசா காப்பி கொடுத்து உங்களை இறக்கி விட்டுருக்க மாட்டாங்களா? ம் ரெண்டாவது, இவர் வந்து சப்போஸ் விசா கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, சவுதிக்காரங்க ஒரு விசா கொடுக்குறாங்க, நான் இப்போ நண்பா உங்களுக்கு வந்து ஒரு விசா வந்திருக்கு, நான் விசா தர்றேன், நீங்கள் வந்து கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வச்சுங்களேன், அவர் வந்து ஃப்ரீயாக இறக்கி விட்ருவாங்களா? ரெண்டாவது கேள்வி, சரிங்களா? ஃப்ரீயாக இறக்கி விட்ருவாங்களா? அட்லீஸ்ட் ஒரு பாஞ்சாயிரம் ரூபாயில பதினஞ்சாயிரம் ரூபாயில ஒரு இருபதாயிரரூவா அவர் கேட்காம இருந்துருவாரா? நண்பா நான் ஒரு இருபது ரூபா நான் பணம் கொடுங்க, இந்தாங்க விசா நான் தர்றேன், வக்காலை போட சொல்லிடுறேன், எந்த ட்ராவல்ஸ் சொல்லுங்கள், அந்த ட்ராவல்ஸுக்கு நான் வக்காலை போட்டு நான் தந்துடுறேன், நீங்கள் போய்ட்டு மெடிக்கல் போட்டுட்டு மற்ற ஸ்டாம்பிங்கு, விசா ஸ்டாம்பிங், ப்ராசஸிங் எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஒரு இருபதாயிரம் பணம் வாங்க மாட்டாரா அந்த நண்பர்? அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சாயிரரூவா. இப்போ சொல்கிறேங்க, இந்த காலத்தில் சரி, சரிங்களா? அதாவது நண்பனாக இருக்கட்டும், பங்காளியாக இருக்கட்டும், மாமாவாக இருக்கட்டும், மச்சா இருக்கட்டும், அக்கா வீட்டுக்காரு, தங்கச்சி வீட்டுக்காரு, யார் கூட பிறந்தவங்க யார் இருந்தாலும் பத்து ரூபா இல்லாமல் யாரும் யாருக்கும் வெளிநாட்டுக்கு ஏற்ற மாட்டாங்க, சரிங்களா? பத்து ரூபா செலவு பண்ணாமல் யாரும் யாருக்காண்டி வெளிநாட்டுக்கு ஏற்ற மாட்டாங்க, செலவு பண்ண மாட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க செலவு பண்ணுறாங்கன்னா அவங்க யார் மூலமாக தான் அந்த பணத்தை வந்து அவங்க வாங்கிக்கிருவாங்க, புரியுதுங்களா? மாப்பிள்ளை இந்த மாதிரி வந்து மச்சான் தான் நான் இறக்கி விட்ருக்கேன், அக்கா வீட்டுக்காரர் தான் நான் இறக்கி விட்ருக்கேன், நான் அவர்கிட்ட பணம் கேட்க முடியாது, உங்கள்கிட்ட நான் பணம் வாங்குற மாதிரி நான் கே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து அவர்கிட்ட பணம் கேட்டு எனக்கு பணத்தை வாங்கி கொடுங்க. இந்த வழிமுறையில் தான் ஒவ்வொருத்தவங்க பின்பற்றுவாங்க, சரிங்களா? அவர் வந்து ஒரு வருஷமாச்சு இங்கே நண்பர் இருக்காப்புல, நான் வந்து நாளைக்கே வந்து இறங்கிருவேன், இந்த மாதத்துல வந்து நான் இறங்கிடுவேன் சவுதி அரேபியாவில் ரியாத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? யாரும் யாருக்கானு வந்து உதவி செய்ய மாட்டாங்க. சப்போஸ் இவரே வந்து எல்லாமே செலவு பண்ணுறாருங்களா, இவரே வந்து விசா கொடுத்து, இவர் வந்து வக்காலை போட்டு, இவர் மெடிக்கலுக்கு அவருக்கு காசு கொடுத்து, இவர் டிக்கெட்டுக்கு காசு கொடுத்து, எல்லா செலவும் இங்கே உள்ள சவுதியில் உள்ள நண்பர் செய்கிறாருன்னா அப்போ அவர் குடும்பத்தை யார் செய்வா? அப்போ அவங்க குடும்பத்தில் உங்க கேட்க மாட்டாங்க? ஏங்க மூணு மூணு மாதம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, வீட்டுக்கே நீங்கள் பணம் அனுப்பலைங்க, ஏன் பணம் அனுப்பலை, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி அவங்க வீட்டில் கேட்க மாட்டாங்களா? அப்போ வந்து அவங்க குடும்பத்தில் பிரச்சனை வராதுங்களா? அதாங்க சொல்கிறேன், யார் யாருக்காண்டி வந்து ஃப்ரீயாக செய்ய மாட்டாங்க. சப்போஸ் செஞ்சாலும் இங்கே வந்து சில பிரச்சனைகள் வரும். அப்போ வந்து இவரே வந்து எல்லாமே செலவு பண்ணி அவர் இங்கே வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா தான் அந்த நண்பர் பணம் கொடுத்துருக்காரு, இங்கே வந்து இறங்கிட்டாரு, ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அந்த நண்பர் போயிட்டு அந்த சவுதியில் போயிட்டு பேச முடியுமா? சவுதிக்காரங்கிட்ட போயிட்டு பேசிட முடியுமா?
அவர் வந்து ஒரு ப பத்து கிலோமீட்டரில் இருக்கலாம், இல்லை ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கலாம், ஒரு இருபது கிலோமீட்டரில் அவர் கார் ஓட்டலாம். அவர் ஹாஸ்பிட்டல் டியூட்டியாக இருக்கலாம், ஸ்கூல் டியூட்டி, ஏதோ ஒரு டியூட்டி பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் ஃப்ரீயான டைட்டாக தான் சவுதி சவுதிகிட்ட வந்து பேச முடியும். என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லி அவர்கிட்ட பேச முடியும். அவங்க சப்போஸ் ஒரு அந்த பிரச்சனை ஏற்றுக்கிட்டு ஒரு டைம் ஏற்றுக்கலாம், ரெண்டு டைம் ஏற்றுக்கலாம். திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனை வரும்போது வந்து எந்த சவுதியும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதே மாதிரி இவருக்கும் என்னப்பா ஒரே பிரச்சனையாக இருக்குது, நம்ம விசா கொடுத்தது தப்பாக போச்சுன்னு நினைக்கிறேன், வேறு யார்ட்டா கொடுத்து நம்ம ஒரு பத்து பஞ்சு நம்ம இருபது முப்பது நம்ம வாங்கி இருந்திருக்கலாம், தெரியாமல் கொடுத்து இந்தா ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்மளால நிம்மதியாக வண்டி ஓட்ட முடியல, கார் ஓட்ட முடியல, நமக்கே பல பிரச்சனை, இந்த பிரச்சனை வரையா அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே கரெக்டாக கண்டிப்பாக ஒரு எண்ணம் வந்துடுங்க. கண்டிப்பாக ஒரு எண்ணம் வந்துடும். அதனால சொல்கிறேன், எனக்கு வந்து அவர் பணம் கொடுக்க போகிறது கிடையாதுங்க. எனக்கு வந்து சவுதி அரேபியாவில் வீட்டு டிரைவர் வேலை இருக்குங்க, பழைய லைசன்ஸ் உள்ள டிரைவர் வேலை இருக்குது, இல்லை புது டிரைவர் லைசன்ஸ் உள்ள வேலை இருக்குது, இல்லை வேறு கம்பெனி டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதை தான் நம்மளோட சேனலில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம், நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? யாரையும் நம்ம வந்து கட்டாயப்படுத்தி வலுப்படுத்தி நீங்கள் வந்து தான் ஆகணும், இவ்வளோ தான் பணம் கட்டணும், இவ்வளோ தான் செய்யணும்னு சொல்லி நம்ம யாரும் நம்ம கட்டாயப்படுத்த கிடையாதுங்க. சரிங்களா? விருப்பம் உள்ளவங்க வரலாம், விருப்பம் இல்லாதவங்க இருக்கலாம், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. அவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, இந்த பணம் நான் எதுக்கு உங்களுக்கு நான் கொடுக்கணும், அவ்வளோ பணம் நான் செலவு பண்ணி நான் வரணும் அவசியம் கிடையாது. என் நண்பன் இருக்கான் சவுதியில், நாளைக்கே வந்து இறங்கிட முடியுமா, அடுத்த மாதமே நான் வந்து இறங்கிடுவேன், பார்க்குறீங்களா பார்க்குறீங்கன்னு சொன்னாப்புல. அந்த நண்பருக்கு தாங்க நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் வந்து இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாப்புல, அதுக்கு நான் அடுத்த வீடியோவில் வர்றேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வர்றேன், அதை நீங்கள் கேட்டுக்குங்க, அந்த கேள்வியை நீங்கள் கேளுங்க.